ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நீலம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குலதெய்வம் வீடு தேடி வரணும், இஷ்ட தெய்வம் வரணும். வீட்டில் நெகட்டிவ் தாட் இருக்குது, குடும்பத்தில் ஒன்று மேலே ஒன்று அடிக்கடி சண்டை சச்சரவு கூச்சல் குழப்பம், ஒன்னோட ஒன்று நிம்மதி கிடையாது, உறக்கமே இல்லை, என்ன நெகட்டிவ் தாட் இருக்கு, தெய்வமே வந்து இதல்ல, பண சேர்க்கை இல்லை, பண வரவு இல்லை அப்படின்னு நிறைய பிள்ளைகள் ஆலயம் வர்றவங்க கேட்குறாங்க. அது மாந்திரிகவாதி ஆகட்டும், சதா சர்வ காலமும் பூஜை பண்ற பிள்ளைகளாகட்டும், அனைவருக்குமே இந்த பதிவு ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். குங்குளியம் வந்து வாங்கிக்கணும். குங்குளியம் ஒரு வந்து குங்குளியம் ஒரு 100 கிராமு, வெண்கடுகு 100 கிராமு, வில்வ இலை ஒரு பிடி, தும்ப இலை ஒரு பிடி, மருதாணி விதை, இதெல்லாமே பொடி பண்ணி சேர்த்து வச்சுக்கணும். சேர்த்து வச்சுட்டு பால் சாம்பிராணியோட வந்து கலந்து இடித்து தூள் செஞ்சு வச்சுக்கிட்டு காலையில் வந்து நம்ம என்ன செய்யணும், இழந்த உடனே வீடு வாசலெல்லாம் நல்லா கிளீனாக வந்து மாக்கு போட்டு சுத்தமாக துடைக்கணும். கோமியம் கொஞ்சம் ஊற்றி அதில் கொஞ்சம் பால், கொஞ்சம் தயிர், நெய், இந்த பஞ்சகவியன்றதை இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி அது கூட கொஞ்சம் உப்புக்கல் போட்டு மஞ்சள் தூள் போட்டு மாக்கு எடுத்து வீடு வாசலெல்லாம் நல்லா கிளியராக தொடச்சி எடுத்துட்டு வீட்டில் இருக்கிற சாமி படங்க எல்லாமே தொடச்சி கிளியராக இது பண்ணிட்டு நல்லா தூபம் போடணும். காலையில் சாயந்தரத்தில் தூபம் போடணும். கருவறை உள்ளே போனால் எப்படி வாசம் இருக்குதோ அந்த மாதிரி வீட்டினுடைய பூஜை அறை வந்து அப்படி வந்து மணக்கணும். அப்படியே குமு குமு குமுன்னு எப்பயுமே வந்து வாசமாக இருக்கணும். வெடிகாலம் வந்து 4 to 5க்குள்ள தீபம் ஏற்றணும். ஆணை ஏற்றினாலும் சரி, பெண் ஏற்றினாலும் சரி, சுத்தமாக இருந்தால் கை கால் முகம் கழுவிட்டே கூட ஏற்றலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு ஏற்றிட்டு 4 நாளைக்கு சும்மா இருக்கக்கூடாது. தொடர்ந்து அந்த மாதிரி செஞ்சுட்டு வரணும். 48 நாள் செஞ்சு பாருங்க. அதில் பணம் வரலன்னா நீங்கள் கேட்குற ஒரு மன சந்தோஷம், மன அமைதி கிடைக்கலன்னா என்னை வந்து தாராளமாக கேளுங்க, உரிமையோட கேளுங்க. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் கண்ட உண்மை, அனுபவிச்ச உண்மையை தான் நான் சொல்கிறேன். என் குருநாதர் வழியில் வந்ததை ஒவ்வொன்றா எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக சொல்கிறேன். வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே வந்து எனக்கு பண வசதி இல்லை, பணம் வரல, கொடுத்த கடன் வரல, தொழிலே நடக்கலை, குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, ஒரு அன்பு பாசம் இல்லை, பிள்ளைங்க படிக்கல அப்படின்னு எல்லாமே கேட்குறாங்க, எல்லாமே கேட்குறாங்க. அதை வந்து நான் தப்பாக சொல்ல, இது மாதிரி செய்யுங்க. காலையில் வந்து 4 to 5 வந்து பிரம்மபுரத்தில் விளக்கேற்றுங்க. நான் சொன்ன வந்து இந்த பொருளெல்லாம் சேர்த்தி எல்லாம் தூபம் போடும்போது அதெல்லாம் வந்து கலந்து தூபம் போட்டு வீடு வாசல்லாம் வெளியே உள்ள வெளியே எல்லா இடத்துலையும் போட்டு தூபம் போட்டுன்னு வரும்போது பெரிய ஐஸ்வர்யம் சேரும், குலதெய்வம் வரும், இஷ்ட தெய்வம் வரும், எல்லா தெய்வங்களும் வந்து நம்மளுக்கு அருள் புரியும். நம்ம மனசு வந்து ஒருநிலைப்படும், ரொம்ப சந்தோஷப்படும், வரவுகள் வந்து வந்து சிறப்பாக இருக்கும். புரியுதா?
நெகட்டிவ் தாட் எல்லாம் போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இதெல்லாம் போட்டு துடைக்கும் போது குடும்பத்துல ஒரு அன்பு பாசம், எல்லா பிள்ளைகளும் வந்து ஒரு அன்பா பாசமா இருக்கிறது, கல்வி படிப்புல முன்னேற்றம் ஆகிறது, எல்லா வகையிலும் சிறப்படையும். எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ன்னு வாராகி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.